இன்று இந்த சிறு நிகழ்ச்சியை இங்கே நடத்த அனுமதி அளித்த அன்புக்கும் பண்புக்கும் உரிய டாக்டர் சீனிவாச கண்ணன் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஐயா அவர்கள் இப்பொழுது இந்த நிகழ்வை ஒரு தன்ன சின்ன உரையுடன் நம்முடைய இந்த நிகழ்வை தொடங்கி வைக்க அன்புடன் அழைக்கின்றேன்.
இந்த புக்கை முதல்ல திறந்தவுடனே முதல்ல ஒரு வரி இருக்குது, இது இலக்கியம் அல்ல, உங்களில் ஒருவனின் உடைந்த இதயம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இலக்கியம், இலக்கணங்கள் ஒரு காலத்தில் இலக்கணம் தான் இலக்கியமாக இருந்தது. இலக்கிய இலக்கணத்தை விட்டு வெளியே வந்த சமயத்தெல்லாம் புது கவிதைகள் வந்தது. அதுக்கு பாரதியார் எழுதியிருக்காரு, அது வேறு விஷயம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு புது கவிதைகள் முதல்ல ரொம்ப பிரபலமாக சமயத்தில் சுரதா, மு மேத்தா இவங்க கவிதைகள் வர சமயத்தில் துக்ளக்கில் ஒரு கமெண்ட் ஷோ எழுதியிருந்தார். இந்த கவிதைகள் எழுதுவது கவிஞர்கள் அல்ல, டைப் செட்டர்ஸ் அப்படின்னு. வார்த்தைகளை உடச்சி போட்டாச்சுன்னா அது கவிதை அப்படின்னு கிண்டலாக எழுதியிருப்பார். அது அந்த காலத்தை கடந்து இன்னைக்கு புது கவிதைன்னு சொல்கிறது கூட ஒரு மரபாக மாறிவிட்ட ஒரு காலம். இந்த கவிதைகள் எப்போ இலக்கியமாகும் அப்படின்னா, வார்த்தைகள் இலக்கியமாகாது, அதில் இருக்கக்கூடிய உணர்ச்சிகள் தான் இலக்கியமாகும். இந்த புக்கு முழுக்க ஒரு பெண்ணை பின்னணியாக வைத்து தான் எழுதியிருக்கிறார். வீட்டில் பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லி பேரை மாற்றியிருக்கார் நாலு இடத்துல. ஒரே பேர் இருந்தால் பிரச்சனை வரும் வீட்டில். ஸோ அந்த உணர்ச்சிகள், அது உண்மையான உணர்ச்சியா அல்லது எழுதினாரா தெரியல, அந்த உணர்ச்சிகள் தான் அந்த இலக்கியமாக ஒரு கவிதையை இலக்கியமாக மாற்றுது. அதில் சில வரிகள் எனக்கு பிடித்தது, அதை மட்டும் சொல்லிட்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்வேன். முதல் எழுதியிருக்கார், பெயர் மட்டும்தான் கண்ணன், அவனும் நானும் நாணயத்தின் இரு பக்கம், அவன் தலை விழுந்தால் சிரிப்பான், நான் பூ விழுந்தால் அழுவேன் அப்படின்னு. ஒரு அருமையான வரிகள், கடைசி ரெண்டு வரி. அவன் தலை விழுந்தால் சிரிப்பான்னு சொல்லி அடுத்த வரியை எழுதுகிறார். ஒவ்வொரு தலைகளும் யுத்த களத்தில் விழுற சமயத்தில் அவன் சிரிப்பான், அது கண்ணனுடைய குணம். நான் பூ விழுந்தால் அழுவேன், இது அந்த அவன் சிரிப்பான் அழுவேன் உள்ள விஷயம் அல்ல, இது வித்தியாசமான விஷயம். ஒரு கவிஞருக்கு அல்ல ஒரு படைப்பாளிக்கு இருக்க வேண்டிய விஷயம் வந்து ஒரு மென்மையான இதயம். அது இருந்தால் மட்டும்தான் படைப்புகளில் உணர்ச்சி இருக்கும். பூ விழுந்தால் கூட அழக்கூடிய ஒரு உணர்ச்சி இருந்தால் மட்டும்தான் ஒருத்தன் படைப்புகள் ஆக்க முடியும். அதனால் நான் பூ விழுந்தால் அழுவேன் அப்படி தான் எழுதியிருப்பார்னு நினைக்கிறேன், அந்த அர்த்தம் தான் எழுதியிருப்பார். இன்னொரு இடத்துல அண்ணன் நோக்குங்கால் அவள் நோக்கவில்லை, அவள் நோக்குங்கால் அண்ணன் நோக்கவில்லை, காலம் அதை பார்க்கவில்லைன்னு எழுதியிருக்காரு. இது கூட வீட்டில் ஒன்று காமிச்சிட்டு இந்த புக்கை வெளியிடுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். கடைசியாக ஒரு விஷயம் சொல்கிறார், என் கவிதைகள் பொருளுடையவை, நான் பொருளற்றவன் அப்படின்னு. நான் முதல்ல சொன்னேன், கவிஞருக்கு எப்போ உணர்ச்சி இருக்குதோ அப்போ தான் கவிதைகள் வரும். கண்ணதாசன் கூட அவருடைய பாடல்களில் பல விஷயங்கள் அவருடைய உணர்ச்சிகளை தான் பாடலாக எழுதியிருப்பார்.
அவர் எழுதுகிற சமயத்தில் ஒருத்தர் பணம் கொடுத்தோன்னே பணம் கேட்டார், யாரும் கொடுக்கலன்னு சொன்னால் அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலேயும் எழுதுகிறார். காமராஜோட சண்டை போட்டுட்டு பேசணும், அதான் எழுதுகிறார். அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி, நான் சேரும் நாள் பார்க்க சொல்லடி, வேறு எவரோடும் நான் பேச வார்த்தை ஏதடின்னு சொன்னால் காமராஜர் தான் சிவகாமி மகன், சண்டை போட்டிருக்கார், பேசணும். அந்த உணர்ச்சிகள் அவருடைய கவிதைகளை வந்து அதனால் கவிதைக்கு உயிர் இருந்தது. ஸோ உணர்ச்சிகள் வரணும்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷமாக இருந்தால் அந்த ஒரு உணர்ச்சி மட்டும்தான் இருக்கும். சங்கடத்தில் தான் பல உணர்ச்சிகள் வரும். அதனால் பொருள் இல்லாமல் இருப்பது அந்த காலத்துலேருந்தே கவிஞர்களுடைய சொத்து. அது பொருள் இருந்தால் கவிஞர்கள் இருக்க மாட்டார்கள். கண்ணதாசன் எவ்வளோ சம்பாதிச்சும் கடைசி வரைக்கும் பொருள் சேர்த்தாரான்னு தெரியாது. அதனால் என் கவிதைகள் பொருளடங்கியவை, நான் பொருளற்றவன் சொல்கிறது கூட ஒரு அர்த்தமான வார்த்தைகள். அந்த வரிகளை படிக்கின்ற சமயத்தில் எனக்கு ஒரே ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது. பாகவதத்தில் குந்தி குந்திட்ட கண்ணன் கேட்குறார், நான் கடைசியாக எல்லாருக்கும் கேட்டதெல்லாம் கொடுத்துருக்கேன், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு. குந்தி சொல்லுவா, எனக்கு நிறைய கஷ்டம் கொடு கண்ணா அப்படின்னு. ஏன் நிறைய கஷ்டம் கேட்குற? நிறைய கஷ்டம் கொடுத்தா மட்டும்தான் உன்னை நான் நினைத்து கொண்டே இருப்பேன். அப்படி உன்னை நான் நினைத்து கொண்டே இருந்தால் இந்த பிறவித்தோடு முடிந்துவிடும், என பிறவிற்ற ஒரு வாழ்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ கஷ்டங்கள் கூட நன்மை தருவதனால இந்த ஒரு முன்னால் நிர்மால ஒரு நிர்மா தான் நினைக்கிற ஒரு ஆட் வரும், கரை நல்லது அப்படின்னு. இந்த குழந்தை சின்ன பூனைக்குட்டியை நாய்க்குட்டியை தூக்கிட்டு வரும், மேலெல்லாம் கரையாக இருக்கும். அம்மா நான் சாக்கடையில் கடந்து கொண்டு வரோம், சட்டையெல்லாம் அழுக்காயிடுச்சு, வாஷிங் பவுடர் வச்சு வாஷ் பண்ணால் வெளுத்துருது. அதனால் இப்படி ஒரு ஒரு நாய்க்குட்டிக்கு உதவி முடிஞ்சுன்னா கரை நல்லது அப்படின்னு போடுவாங்க கீழே. ஸோ வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டங்கள் உண்மையிலேயே ஒரு கவிஞனை படைக்கின்றதுன்னா அந்த கஷ்டங்கள் தான் படைக்கின்றது. ஸோ கஷ்டம் கூட நல்லது தான். கடைசியாக ஒரு வார்த்தை எழுதியிருக்கார், மரணத்தை மரணத்தை இனிப்பாக்கி விடுகின்றது கசப்பான வாழ்க்கை அப்படின்னு. வாழ்க்கை ரொம்ப கசந்ததுன்னா மரணம் அதை இனிப்பாக்கி விடும் சொல்லி முடிச்சிருக்காரு. இதெல்லாம் உணர்ச்சியின் அடையாளமாக இருந்தால் கூட வருகின்ற காலத்தில் இந்த உணர்ச்சிகள் கொஞ்சம் மாறுபட்டு சில விஷயங்களை கொஞ்சம் கூட பாசிட்டிவாக வந்ததுன்னா முடிக்கின்ற காலத்தில் எல்லா உணர்ச்சிகளும் வேணாம். அதான் உணர்ச்சிகள் தான் மனிதனை மனிதனாக மாற்றும். ஆனால் இன்னும் கொஞ்சம் கூட இந்த கடைசி ஒரு வாசகங்கள் மட்டும் இல்லாமல் பாசிட்டிவான கவிதைகள் அதிகமாக கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு எனது உரையை முடித்து வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். வணக்கம்.
உண்மையிலே நான் ஐயா அவர்களிடம் இப்படி ஒரு உரையை எதிர்பார்க்கவில்லை. காரணம், அவர் ரொம்ப பிஸியான ஆள்.
இருபத்தி நான்கு மணி நேரம் சுற்றி கொண்டே இருப்பார். இங்கு ஒரு ஒரு மணி நேர நிகழ்ச்சி இருந்தால் கூட அவருக்கு மிக சிரமம் சிறப் சிரமமாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த புக்கை வாங்கினார், படிச்சுக்கிட்டு தான் பேசுவேன்னு சொன்னார். நான் சொன்னேன் ஏதோ சும்மா சொல்கிறாருன்னு நினச்சேன். முதல் பக்கத்திலிருந்து கடைசி பக்கம் வரை வாசித்திருக்கின்றார். மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது ஐயா. மிக்க மிக்க நன்றி. மருத்துவர் கவிஞர் என்பது மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கிறது. வாழ்த்துக்கள், வணக்கங்கள். தாங்கள் கவிதைகளும் இன்னும் வளர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.